Pothu Nalam Virumbi நேயர் அனைவருக்கும் வணக்கம். நான் உங்கள் ESP பேசுகிறேன். நம்ம இன்றைக்கி என்ன பார்க்க போகிறோம் பார்த்தீங்கன்னா, 6/5/2025 கோல்டோட ப்ரைஸ் பற்றி தான் இந்த வீடியோ பார்க்க போகிறோம். வாங்க வீடியோக்குள்ளே போயிடலாம். அதுக்கு முன்னாடி நேற்று நைட் வந்து ப்ளஸ் ஆர் மைனஸ் 50 சொல்லியிருந்தேன். அதெல்லாம் இல்லைங்க, இன்றைக்கி வந்துட்டு ப்ளஸ் தாங்க. இன்றைக்கி வந்து மார்க்கெட்டு ஓப்பன் ஆகும்போதே ஒரு நல்ல எதிர்பார்ப்போட ஓப்பன் ஆகிறதுக்கான சான்சஸ் இருக்குது கோல்டில். நீங்கள் வந்துட்டு இன்னும் சீட்டு கட்டுறதுக்கு உங்களுக்கு டைம் இருந்ததுன்னா காலையிலேயே இப்போது வந்துட்டு 9 மணிக்குள்ளார நீங்கள் கட்ட முடியும். சீட்டு கட்ட முடியும்னா தாராளமாக வந்து கட்டிடுங்க. கிட்டத்தட்ட வந்துட்டு இன்றைக்கி 120 ரூபாயிலேருந்து 150 ரூபா வந்து ஏறுறதுக்கான வாய்ப்புகள் இருக்குது. நேற்று வந்துட்டு 8900 இருந்தது பார்த்தீங்களா, அந்த 8900லேருந்து ப்ளஸ் ஆகிறதுக்கான சான்சஸ் இருக்குது. இப்போ வந்து 8900 ப்ளஸ் 120 டு அப்படின்னா 9020 டு 9060 அப்படிங்கிற ப்ரைஸ் ரேஞ்சில் வந்து ஓப்பன் ஆகிறதுக்கான வாய்ப்புகள் நிறையவே இருக்குது. அதனால வந்துட்டு நீங்கள் வந்து சீட்டு கட்டணும் அப்படின்னு நினச்சிங்கன்னா இப்போ ஒரு 100 ரூபா 120 ரூபா ப்ளஸ் ஆகிறதுக்கு முன்னாடி நீங்கள் வந்து சீட்டு கட்டணும்னு நினைக்கிறவங்க சீட்டு கட்டிடுங்க. அதுக்காக தான் இவ்வளோ சீக்கிரமாக வந்து நான் வீடியோ போட்டிருக்கேன். அடுத்த அப்டேட் வந்து 9, 9:30க்கு 9, 9:30க்குள்ளார வந்து கொடுத்துட்றேன். அடுத்த அப்டேட் வேணாலும் பார்க்குறேன். இதே ப்ரைஸ் ரேஞ்ச் இருந்ததுன்னா அப்படியே நான் விட்டுறேன். இப்போ யூஎஸ் டாலர்ஸில் வந்து சொல்லணும்னா நைட் வந்து பெரிய மூவ்மெண்ட்லாம் இல்லைங்க. ஆனால் காலையில் ஓப்பன் ஆனதுலேருந்து அப்படியே அப் சைடில் போயிட்டே இருக்குது யூஎஸ் மார்க்கெட்டு. அது எப்படி சொல்கிறது, அந்த கோல்டோட ப்ரைஸ் வந்துட்டு அப் சைடில் போயிட்டு இருக்கு. நைட்டு யூஎஸ் மார்க்கெட்டில் எந்த ஒரு பெரிய சேஞ்சஸும் இல்லை. இப்போ வந்து யூஎஸ் மார்க்கெட்டில் வந்து பார்க்கணும்னு பார்த்தீங்கன்னா கோல்டோட ப்ரைஸ் வந்துட்டு $3,371 அப்படிங்கிற ப்ரைஸ் ரேஞ்சில் இருக்குது. $76 அப்படிங்கிற ப்ரைஸ் ரேஞ்சில் இருக்குது. அதனால வந்துட்டு மேபி இன்னும் கோல்டோட ப்ரைஸ் வந்து ஏறுறதுக்கான வாய்ப்புகள் தான் இருக்குது. சரிங்களா? அதனால் வந்துட்டு இன்வெஸ்ட் பண்ணணும்னு நினைக்கிறவங்க இன்வெஸ்ட் பண்ணிகிட்டே வாங்க. இப்போ சீட்டு கட்டணும்னு நினைக்கிறவங்க அதே நேரத்தில் வந்து சீட்டு கட்டணும்னு நினைக்கிறவங்க சீட்டு கட்டிடுங்க. சரிங்களா? இதுதான் இப்போக்கான அப்டேட்டு. இப்போ வந்து ப்ரைஸ் ரேஞ்ச் வந்து அப்படின்னா என்ன சொல்லணும்னா 9020 டு 9060 இல்லைன்னா 9080 அப்படிங்கிற ப்ரைஸ் ரேஞ்சில் வந்து இருக்கிறதுக்கான சான்சஸ் இருக்குது. நேற்று இன்னைக்கு மட்டுமே வந்து ஏறிடுச்சுங்க. கோல்டு இறங்கும்போது 3 நாள் 4 நாள் எடுத்துக்கிட்டதை வந்துட்டு ரெக்கவர் பண்ணி வந்துகிட்டே இருக்குது. இன்னும் டேக்கிள் பண்ணி வந்துருமா அப்படின்னு சொல்லிட்டு பார்ப்போம். ஏற்கனவே இருக்க ஹை வந்துட்டு 9290, அதை தாண்டி போகுமா அப்படிங்கிற பார்ப்போம். யூஎஸ் டாலர்ஸில் வந்துட்டு $3500 வந்து கட் பண்ணால் மேலே போகிறதுக்கான வாய்ப்புகள் இன்னும் இருக்குது. யூஎஸ் டாலர்ஸில் பழைய ஹையை வந்து கட் பண்ணுச்சுன்னா கோல்டோட ப்ரைஸ் வந்து இங்கே மேலே போகும். அது மட்டும் இல்லாமல் நமக்கு வந்துட்டு இன்னும் வந்துட்டு $3200 கட் பண்ணால் தான் கீழே போகிறதுக்கான வாய்ப்புகள் இருக்குது. இப்போ ரெண்டுக்குமே நடுவில் இருக்குது. அதனால வந்துட்டு எப்படி மார்க்கெட் இருக்கும் அப்படிங்கிறத பார்ப்போம். அது இல்லாமல் நாளைக்கு வந்துட்டு யூஎஸோட ஃபெட்டோட ரேட் கட் மீட்டிங் இருக்குது. அது வந்து வியாழக்கிழமை நமக்கு தெரிய வரும். இதெல்லாம் டீட்டெயிலாக இருக்குது. இந்த விஷயங்கள்லாம் பார்த்ததுக்கப்புறம் தான் தெரியும். சரிங்களா? இப்போக்கி எல்லாருக்கும் குட் மார்னிங். காலையிலேயே வந்துட்டு ஒரு அதிர்ச்சிகரமான நியூஸ் தான். எல்லாருக்கும் கோல்டோட ப்ரைஸ் வந்து ஏறி இருக்குது. ஓகேங்களா? பார்க்கலாம் எப்படி இருக்குது அப்படிங்கிறத நம்ம பொறுத்து தான் பார்க்கணும். காலையில் திரும்பி வந்துட்டு இன்னும் ஏறுனுச்சுன்னா கண்டிப்பாக அப்டேட் பண்ணுறேன். இல்லை இந்த ப்ரைஸ் ரேஞ்சிலே இருந்ததுன்னா இந்த அப்டேட் தான் லாஸ்ட் அப்டேட். இப்போக்கி காலையில் 6/6 6/5/2025ஓட அப்டேட் இதுதான். ஓகேங்களா? காலையில் முடிஞ்ச அளவுக்கு உங்கள் ஃப்ரெண்ட்ஸ்க்கெலாம் அனுப்பி விடுங்க. யாராவது சீட்டு கட்டிகிட்டு இருக்காங்க, இந்த மாதத்துக்கோட சீட்டு இருக்குன்னா இந்த ரேஞ்சிலே வந்து கட்ட சொல்லிவிடுங்க. ஓகேங்களா?
அப்புறம் வந்து நான் ரூ. 100 வந்து ஏறுறதுக்கான வாய்ப்புகள் இருக்குது. ஓகேங்க, இதுதான் இப்போதைக்கான அப்டேட்டு. இந்த அப்டேட் உங்களுக்கு பிடிச்சிருந்தனா மறக்காம Pothu Nalam Virumbi YouTube channel subscribe பண்ணாங்க சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள். பக்கத்தில் இருக்க பெல் ஐக்கானை ப்ரெஸ் பண்ணுங்கள். லைக் பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள், கமெண்ட் பண்ணுங்கள். உங்களிடமிருந்து விடைபெறுவது உங்கள் ESP. நன்றி, வணக்கம்.